கிரிமினல்ஸ் மிருகமா மாறி தப்பு பண்ணும் போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
பயம் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட பெருமன்னனின் பேரங்க, எங்க பரம்பரைக்கே பயம் கிடையாது.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
பரம்பரைக்கே பயம் கிடையாது.
ஓ, அதானா இது? பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்கார்ந்துட்டியா? பரம்பரை பிச்சைக்காரனை மிஞ்சிட்டா நீ.
திமுகவுக்கு எது எதிர்கட்சி?
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க. கண்ட கண்ட நாய்க்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
கருத்தியலா கோட்பாட்டு அளவுல எது எதிர்கட்சி?
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
ஏடிஎம்கே எதிர்கட்சியா?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
சும்மா அது இவங்களும் ஓட்டு காசு கொடுப்பாங்க, அவங்களும் ஓட்டு காசு கொடுப்பாங்க. வேற என்ன சொல்லுங்க? இங்கேயும் சாராயம் விற்பாங்க, அங்கேயும் சாராயம் விற்பாங்க.
இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா இவன் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர்னு இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
கட்சியில கொள்கை மாற்று என்ன? திமுக ஒரு கொள்கை வச்சிருக்குது. அதே ஊழல், லஞ்சம், பசி பஞ்சம், கொலை கொள்ளை, இருட்டு திருட்டு, ஏதென்ன முறையற்ற நிர்வாகம், மணல் கொள்ளை, மலை கொள்ளை, வள கொள்ளை, இதுல என்ன ஏடிஎம்கேக்கு என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க?
செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
சரி, பாரதிய ஜனதா காங்கிரஸ் என்னதான் கொள்கை வேறுபாடை கண்டுட்டீங்க? கொடிகள் வேறு வேறா இருக்கு, கொள்கை வேற இருக்கா?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்புறம் மாற்று மாற்றுன்னா எது மாற்று? இதை நம்பி நம்பி ஏமாறுறது பெருத்த ஏமாற்று.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
மாற்று என்றால் புதிய தத்துவ, புதிய கோட்பாடு.
என்னப்பா சொல்ற?
அதை சொல்லணும். ஒரு கருத்தியல் தான் மாற்றா இருக்க முடியும்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே, அவனை சொல்லனியா?
வேற ஏதாவது இருக்கா? இவங்களும் இலவசம் அறிவிப்பாங்க, அவங்களையும் இலவசம் அறிவிப்பாங்க. வேற என்ன இருக்குது?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
நம்மளுடைய எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு பேரிடர் காலங்கள்ல இப்ப இதுல வளங்கலை அப்படின்னு இருக்குல்ல, வளங்கலை வழங்க மறுக்கிறாங்க. அவசியப்பட்ட நிதி உதவி தேவைப்படுற காலங்கள்ல கூட அவங்க உதவலைங்கிற கருத்தை தேர்தல் நேரத்துல மக்கள்கிட்ட எடுத்துட்டு
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்
எடுத்துட்டு போக வேண்டியது யாரு? திமுக. 3 நிதிநிலை 3 நிதி ஆய்வு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்ப ஏன் போறாரு? 3 ஆண்டுகளா வர முடியாதுன்னாருல, இப்ப ஏன் போறாரு?
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
நீங்க இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பார்த்துருவீங்க. என்ன சொல்றதுக்கு இருக்கு சார்?
இன்னைக்கு பிரஸ் மீட்ல மிஸ்டர் seeman சொல்றாரு, ஒரு இடி ரேடு ஆனோடனே திமுக காரங்க வந்து அப்படியே கதறிட்டு மோடி அவர்கள்ட்ட போயிடுறாங்களாம்.
நம்ம எங்க இருக்கோம்னு தேடி கண்டுபிடிச்சு வந்து உங்களுக்கு
பயம்ன்றது இவரோட பரம்பரைக்கு தான், அதாவது சீமானோட பரம்பரைக்கு தான் வந்து ரத்தத்திலே கிடையாதான்.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
seeman அவர்களே, உங்களுக்கு தான் பயம்ன்றது வந்து ரத்தத்திலே கிடையாது.
யாரா அந்த பிச்சைக்கார பசங்க?
அப்போ தமிழ்நாடு காவல்துறை வந்து என்னோட கேஸ்ல வந்து உங்களை விசாரணை பண்ண ஆரம்பிச்சாங்களே, அப்ப இதே மாதிரி ஆம்பளையா தைரியமா அதுக்கு ஃபேஸ் பண்ணிருக்க வேண்டியதானே?
நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ.
எதுக்கு ஓடுனீங்க? அப்படியே கதறிட்டு அப்படியே என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே வாங்கிட்டு ஓடுனீங்களே, எதுக்கு ஓடுனீங்க?
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
தூ, உனக்கெல்லாம் வந்து உன் பொண்டாட்டிக்கிட்ட உண்மை சொல்றதுக்கு துப்பு இல்லையாடா? உனக்கெல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்ட உண்மை சொல்றதுக்கு துப்பு இல்லையே.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே அவனை சொல்லனியா?
நான் இங்க ஒருத்தி ப்ரூஃப் வச்சு காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ எத்தனை மாசம் 50,000 ரூபாய் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு.
இங்க பாரு, நல்லா நாம இங்க இருப்பா. என்ன பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யறீங்க.
உன் பொண்டாட்டி கிட்ட ஆமா நான் போட்ட விஜயலட்சுமிக்கு காசு அப்படின்னு சொல்றதுக்கே உனக்கு யோகிதை இல்லையா? நீ எல்லாம் ஒரு வீரனா?
என்ன எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி?
vijayalashmi யாருன்னு கேட்டா ஆமாடா அவன் என் பொண்டாட்டிடா அப்படின்னு சொல்றதுக்கு உனக்கெல்லாம் துப்பு இல்லையா? உட்காந்து சீன் போட்டுட்டு இருக்கிறான்.
டேய், வெக்கம் கெட்டவன மானம் கெட்டவன, உனக்கு எதுல இவ்வளவு பெரிய மீச?
நீ எல்லாம் வீரன் அப்படின்னா நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்கு வந்து பார்டர்ல எத்தனையோ ராணுவ வீரர்கள் வந்து வீர மரணம் அடைஞ்சாங்களா? அவங்கெல்லாம் என்னடா சொல்லணும்? தெய்வம் சொல்லணுமா? தெய்வம் சொல்லணுமா?
பேட்டரியே நிக்காத மொபைலுக்கு
வாயில வடை சுடுறது மட்டும் தான்டா கத்து வச்சிருக்கிற. தமிழ்நாட்டுக்கு நீ அது மட்டும் தான்டா வந்து உங்ககிட்ட அது மட்டும் தான்டா கத்துக்க முடியும்.
கரெக்டா சொல்றானே.
மான மரியாதை சூடு சொன்னெல்லாம் விட்டுட்டு நீ எல்லாம் வீரனா இருந்திருந்தா ஆமா vijayalashmi என் பொண்டாட்டி தாண்டா அப்படின்னு தைரியமா சொல்லிட்டு நீ வாழ வச்சிருந்திருப்ப. அதை விட்டுக்கிட்டு அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி, அந்த பாலியல் தொழிலாளிக்கு எதுக்குடா 50,000 ரூபாய் போட்ட அப்படின்னு சாமானிய மக்கள் கூட அவனை கேட்டு காரி துப்பிட்டு இருக்கிறாங்க. அதை விட்டுக்கிட்டு தொடச்சு போட்டுக்கிட்டு உட்காந்து அவங்க இப்படி இவங்க இப்படி.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
உன்னையெல்லாம் பார்த்தா எனக்கு என்ன தெரியுமாடா வயிறு எரியுது. தினம் அப்பாவி மக்கள், சின்ன சின்ன குழந்தைங்க, ஒண்ணுமே தப்பு பண்ணாதவங்களாம் எங்கெங்கேயோ எப்படி எப்படியோ சாவுறாங்க. 14 வருஷமா அந்த நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சியை வச்சுட்டு மான மரியாதை விட்டு தமிழ்நாடு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிற பாரு. உனக்கெல்லாம் ஒரு கேடு வர மாட்டேங்குது பாருடா.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
அதுதான்டா எனக்கு பார்த்த வயிறுலாம் இப்படி எரியுது. நீ போயிருக்கிறதுக்கானாத நீ இப்ப என்னைய வேற உன் கூட சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் வச்சுக்கிற. நீ எல்லாம் ஒரு வீரனடா, தூ, நீ எல்லாம் ஒரு வீரனடா.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
நான் இருக்கிறேன்டா உயிரோட உனக்கு. நீ டிராமா போடும் போதெல்லாம் மக்களுக்கு வந்து நீ என்ன மாதிரி ஒரு அயோக்கியன்றது சொல்றதுக்கு என்ன உயிரோட தான் இருக்க.
நீங்க எல்லாம் நினைக்கிற மாதிரி இந்த ஆள் பெரிய உத்தமரும் இல்ல, அத்தனையும் பித்தலாட்டம், அயோக்கிய ரவுடி, கொலகாரன். மொத்தத்துல இந்த ஆள் மனுஷனே இல்ல.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நீங்க இடி ரைடு வந்தா ஓடி போய் மோடியை பார்த்துருவீங்க. என்ன சொல்றதுக்கு இருக்கு sir?
What nonsense are you talking about? Criminals மிருகமா மாறி தப்பு பண்ணும்போது ஆண்டவன் பார்த்துப்பான்னு விட்டு போற அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை.
கருப்பு பணம் வெள்ளை பணமாக மாற்றப்பட்டு எங்க செலவு பண்ணிருக்குங்கிற ஆதாரம் ஈடிட்ட இருக்கணும்.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
நீங்க சொன்ன மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு ஜட்ஜி கேட்கிறாரு. ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டப்ப எஃப்ஐஆர் காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் தனிநபர் செய்த ஊழலுக்காக, அதாவது லஞ்சம் வாங்கின குற்றத்துக்கான எஃப்ஐஆர் தான் ப்ரெடிகேட் எவிடன்ஸ் நீங்க காட்டுறீங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸ் எஃப்ஐஆர் திமுக ஆட்சி காலத்தில் 1000 கோடி ஊழல்னு வாய்க்கிளிய வக்கன பேசினாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
இப்ப நீதிபதி ஒரு வார்த்தை சொல்றார், மனிதத்தன்மையற்ற செயலோடு இடி செயல்படுகிறது, வானலாவு அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது?
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நீதிமன்றத்திலையும் அதைத்தான் பேசினாங்க. இன்னைக்கு ராஜு பேசுறப்ப நீங்க ஜட்ஜி ஏன் கடுப்பானார்னா, ஒண்ணு இப்ப இருக்க சினாரியோவோ பேசு, இல்ல எஃப்ஐஆர் பேஸ்ல பேசு, எவிடன்ஸும் டாக்குமெண்ட்டும் தான் இடிக்கு வரணுமே தவிர நீங்க பாட்டுக்கு உள்ள போயிட்டு இப்ப டிரான்ஸ்பருக்கு இப்ப போஸ்டிங்க்கு அப்படிங்கிறது உங்க எவிடன்ஸ் கிடையாதுன்னு சுப்ரீம் கோர்ட் முடிச்சாரு. சீனியர் ஜட்ஜி கேட்கிறாரு. அப்ப உங்ககிட்ட ப்ரெடிகேட் அஃபென்ஸுக்கான எவிடன்ஸும் இல்ல, எஃப்ஐஆர் போடப்பட்டது, குற்றம் நடந்தது அதிமுக ஆட்சி காலத்துல, திமுக ஆட்சி காலத்தை குற்றம் சொல்லிட்டு
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அஜித் பவார் சுவந்த் அதிகாரி சொன்னாரு, நான் இப்ப வந்து மம்தா கிட்ட இருந்து பாஜகவுக்கு வந்துட்டேன், கதவை திறந்து வச்சுக்கிட்டு தூங்குறேன், கதவை திறந்து வச்சுட்டு தூங்குறேன், ஏன்னா நான் பாஜக சேர்ந்துட்டா இடி வராதுன்னாரு. அதுதான் இடியோட லட்சணம்.
யாரும் பார்க்கல,
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல. வச்சு
193 வழக்குகள் வந்து அரசியல்வாதிகள் மேல, எம்எல்ஏ, எம்பி இவர்கள் மேல வந்து போடப்படுது. இதுல வந்து ஏறத்தாழ 95% வழக்கு வந்து எதிர்கட்சிகள் மேலதான் இருக்குது தவிர ஆளுங்கட்சி மேல யாருமே ஒண்ணுமே கிடையாது. அந்த ஒரு கேள்வி கூட இருக்குது இல்லையா? அப்ப அதுலயும் ஒரு ப்ரோக்ரஸும் கிடையாதுங்கிறது தான் உண்மை நிலையா இருக்குது.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
PMLA act section 50 படி இடி எந்தெந்த வழக்கெல்லாம் எடுக்க முடியும், ஏன் இன்னைக்கு ஸ்டே கொடுத்தாங்க, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்னன்னு கேட்டப்ப ஒரு அக்யூமுலேட் மணி 1 கோடிக்கு மேல இருக்கிற பணம் ஒரு பொதுவெளிக்கு வந்து அந்த பணத்தை நான் வெள்ளையா காட்டினேன் அப்படின்னா தான் உள்ள வர முடியும். நீங்க ஒருத்தர் இண்டிவிஜுவலுக்கு 1000 ரூபாய் வாங்கினாரு, 10 ரூபா வாங்கினாருங்கிறதுக்கெல்லாம் எஃப்ஐஆர் இருக்கு. 10 ரூபாய்க்கு எஃப்ஐஆர் இருக்கு. அந்த 10 ரூபா அதிமுக ஆட்சி காலத்துல போடப்பட்டது, திமுக கணக்குல இவங்க எழுதுறாங்கல்ல.
நீங்க வந்து ட்ரையல் நடத்த முடியாது இடி, நீங்க போய் எவிடன்ஸை கலெக்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே நடைபெற்ற குற்றத்திலிருந்து பெறப்பட்ட பணம் பொதுவெளியில் போகிற போதுதான் இடி வர முடியும்.
2016ல இருந்து வழக்குன்னா அப்ப அங்கிருந்து தானே தொடங்கணும், இங்கிருந்து தொடங்கணுங்கிறது எங்கிருந்து வரீங்கன்னு கேட்கிறாரு.
பேசிக் ஆதாரமே கிடையாது அப்படின்னா அவர் வந்து அந்த சர்ச்சையை சேலஞ்ச் பண்றதுக்கு உள்ளாக்கி இருக்கலாம்.
அதை பண்ணிருக்காங்க.
அந்த அப்புறம் ரெண்டாவது அவர் வந்து அந்த பிரைமரி.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.